வணக்கம், Trader Sasi. இந்த வீடியோவில் U S thirty chart வந்து நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் என்ன நடந்தது, இதுக்கப்புறமா என்ன நடக்கும் அப்படிங்கிறது. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பேட்டர்ன் ஒன்று வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம ஃபாலோ பண்ணுற support, resistance, trend line. Trend line அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த சார்ட்டில் வந்து வேலை செஞ்சுருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செஞ்சுருக்கு. இது எங்கே ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா, லாஸ்ட் இயர் டிசம்பர்லேயே ஆரம்பிச்சிருச்சு. லாஸ்ட் இயர் டிசம்பரில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நான் அப்போத்துலேருந்தே ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பார்த்துட்டு லாஸ்ட் வீக் என்ன நடந்துன்னு பார்ப்போம். இது பாருங்கள், ட்ரெண்ட் லைன் வந்து எப்போவுமே என்ன நடக்கும், ரெண்டு பாயிண்ட்டை வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஏதோ ரெண்டு பாயிண்ட், இங்கேருந்து இந்த பாயிண்ட், இதை கனெக்ட் பண்ணி என்ன பண்ணணும், அப்படியே வந்து இழுத்துடணும் ட்ரெண்டை. நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து வர்ற இடத்துல சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பண்ணிக்கலாம், அது தப்பு இல்லை. அப்போ இப்போ என்ன நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஒன்றும் ரெண்டும் கன்ஃபர்மேஷன். மூணாவது தடவை எப்போ வந்து மார்க்கெட் வந்து வருதோ ட்ரெண்ட் லைனுக்கு, அது வந்து பை. நீங்கள் லோவர் டைம் ஃப்ரேமில் போயிட்டு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வச்சு நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா என்ன ஆயிருக்கு, நாலாவது தடவையோ அஞ்சாவது தடவையோ அதுக்கு ட்ரெண்ட் லைன் கிட்டே வரும்போது என்ன ஆகும், ட்ரெண்ட் லைன் வந்து பிரேக் ஆகும். பிரேக் ஆகி எங்கே போகும், இந்த சோர்ஸ்க்கே போகும். எக்ஸாக்டாக இங்கே தான் போகுமானா, இன்னும் ஹையர் டைம் ஃப்ரேமில், டே டைம் ஃப்ரேம்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் வரலாம், இல்லைனா இது வரைக்கும் வரலாம், இல்லைனா இதுக்கு கீழேயும் போகலாம். பட் என்ன கன்ஃபர்மேஷன் அப்படின்னா, ஒரு ட்ரெண்டை நீங்கள் இப்படி பார்க்குறீங்களே அப்படின்னா தேர்டு டைம் வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Fourth time fifty fifty chances. ஆனால் ஃபிஃப்த்து டைமும் கண்டிப்பாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பிரேக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பிரேக் பண்ணி கொஞ்ச நாச்சும் கீழே வரும், அடுத்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னாச்சும் கீழே வரும். ஸோ இது நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை, நாலாவது தடவை பிரேக் ஆகி கீழே வந்துருச்சு. கீழே எங்கே வந்துருக்குது, கீழே கரெக்டாக இந்த ரேஞ்சுக்கு கீழே இருக்கிற லிக்விடிட்டியை ஸ்வீப் பண்ணிவிட்டு மேலே போயிருக்குது. எப்போவுமே மார்க்கெட் வந்து இவ்வளோ பெருசாக விழுந்து விழுந்துக்கிட்டு இருக்கிற மார்க்கெட்டில் நீங்கள் வந்து பையை ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் ஒன் ஹவர், அது என்ன சார்ட்டாக இருந்தாலும் சரி, ஒன் ஹவருக்கு வந்துட்டு அதில் ப்ரீவியஸாக இருக்கிற லெவல்ஸை செக் பண்ணணும். இந்த லெவலை செக் பண்ணணும். இந்த லெவலுக்கு வந்து மார்க்கெட் நிற்கிதா, ஹோல்ட் ஆகுதான்னு பார்க்கணும். ஹோல்டு ஆகலையா, அப்போ அடுத்த லெவல் அது. இது இந்த லெவலுக்கு வந்து ஹோல்ட் ஆகுதா, இல்லை இல்லை அப்படின்னா அடுத்த லெவலு.
இந்த இடத்துல நிறைய ஆர்டர்ஸ் வந்து இருக்குது. இந்த ஆர்டர்ஸை வந்து ப்ரைஸ் வந்து டச் பண்ணிவிட்டு மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே ரிவர்ஸ் ஆகலைன்னா என்ன ஆகும், இதில் எங்கேயா பாதியில் வந்து ரிவர்சல் ஆகும். ஸோ இந்த தடவை என்ன ஆயிருக்கு, இங்கிருந்தே ரிவர்சல் ஆயிருக்கு. ரிவர்சல் ஆனது என்ன ஆயிருக்குன்னா உங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் கிடச்சிருச்சு. அப்போ இங்கே பார்த்ததே தான், இங்கே என்ன பார்த்தோம், ரெண்டு பாயிண்ட் கிடச்சிது, அடுத்து இழுத்து விட்டுட்டோம். அதே மாதிரி ரெண்டு பாயிண்ட் கிடச்சிது, இதை வந்து இழுக்கிறீங்க இப்படி. அடுத்தது வந்து இந்த லெவலில் இருந்து மார்க்கெட் வந்து மேலே போகுது, லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த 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 தடவை வந்து எத்தனை தடவை வந்து ட்ரெண்ட் லைனுக்கு வருதோ மார்க்கெட்டு மேலே போயிருக்கும். ஒன்று ரெண்டு, இது மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழாவது தடவை பிரேக் பண்ணிருக்கு. பிரேக் பண்ணிடுச்சானா கன்ஃபார்மாக பிரேக் பண்ணோம். நாலாவது தடவை ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் இருக்குது இந்த மாதிரி பிரேக் பண்ணுறதுக்கு. அஞ்சாவது தடவை ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக வந்து பிரேக் பண்ணிடும்னு நம்ம பார்த்தோம், ஆனால் பண்ணலை. ஆறாவது தடவை பண்ணலை, ஏழாவது தடவை தான் பண்ணியிருக்கு. அப்போது நீங்கள் எப்போ நீங்கள் வந்து இதில் வந்து அலர்ட் ஆகணும் அப்படின்னா, இந்த லெவலுக்கு ப்ரைஸ் எப்போ வருதோ அப்போவே நீங்கள் அலர்ட் ஆகலாம், பிரேக் ஆகிடும் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்படி ஒரு வாரம் பிரேக் ஆகலை அப்படின்னா இப்போ பாருங்கள், ப்ரீவியஸ் லிக்விடிட்டியை வந்து எடுத்துகிட்டு எப்படி கீழே வந்துருக்கான் பாருங்கள். ஜஸ்ட் ஜூம் பண்ணி காட்டுறேன். ப்ரீவியஸ் லிக்விடிட்டி லெவலை டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வந்துருக்கிறான். சரி, கீழே வந்தவன் எங்கே வந்திருக்கிறான் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் வந்து அதே ஸ்டோரி தான், சேம் ஸ்டோரி. இப்போ இந்த லெவலும் இந்த லெவலும் கிடச்சிருக்குதுன்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இந்த லெவலும் சேர்த்து தான் போடுவேன். இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த லெவல் நீங்கள் இப்படி இழுத்து விட வேண்டியதான். நீங்கள் இப்படி இழுத்து விட்டுட்டு எப்போல்லாம் இந்த இடத்துக்கு வருதோ, இப்போ நீங்கள் இருக்கிற டைம் ஃப்ரேம் வந்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம். எல்லோரும் ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் வந்து பையோ செல்லோ வந்து எடுக்க முடியாது, அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. லோயர் டைம் ஃப்ரேமில் தான் வந்து எடுப்பாங்க, எடுக்கணும். நானும் lower time frame five minutes time frame தான். ஒன் ஹவரில் நான் அனலைஸ் பண்ணாலும் ஃபைவ் மினிட்ஸில் தான் எடுப்பேன் ட்ரேடு. அந்த மாதிரி இப்போ ஃபைவ் மினிட்ஸில் போனீங்கன்னா இந்த இடத்துல ரிவர்சலை பார்த்து நீங்கள் ட்ரேட் எடுத்துக்கலாம். இங்கே ரிவர்சல், இங்கே ரிவர்சல், ரிவர்சல் ஆகி இப்படி போயிருக்கா. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் வந்து கன்சிடர் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்பவும் வந்து இழுத்து விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. திரும்பவும் என்னாச்சு, திரும்பவும் இங்கேருந்து ட்ரே சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே எங்கே போச்சு? எப்போவுமே இந்த ரெசிஸ்டன்ஸை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், இதை வந்து மார்க் பண்ணி வச்சிடணும்.
எக்ஸாக்டாக அந்த லெவலுக்கு போயிட்டு வந்து இந்த இடத்த பிரேக் பண்ணி ஃபஸ்ட் டைம் ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் பண்ணி, இங்கெல்லாம் எங்கேயுமே அந்த மாதிரி பிரேக்கே நடக்கலை, மேலே போய் தான் பிரேக் ஆச்சு. ஆனால் இங்கே ஒன்று ரெண்டு கன்ஃபர்மேஷனு மூணு நாலாவது தடவையே பிரேக் பண்ணிடுச்சு. இப்போ eighty percent of the time வந்து நாலாவது தடவை கண்டிப்பாக பிரேக் பண்ணிடும். அதான் இப்போ eighty fifty to eighty fifth டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டைம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக வந்து பிரேக் பண்ணியே ஆகணும். அது எதனா எக்ஸப்ஷனல் கேசஸில் வேணால் அந்த மாதிரி நடக்கும். அந்த பிரேக்கையும் நீங்கள் வந்து லோயர் டைம் ஃப்ரேமில் போயிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், இது எல்லாத்தையும் டெலீட் பண்ணிவிட்டு இப்போ என்ன நடந்துட்டு பார்த்துருவோமா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு. பேரலல் சேனல் மார்க்கெட் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்குது, இங்கே போகுது, இங்கே வருது, இங்கே போகுது, இங்கே இங்கே கிட்டத்தட்ட வந்திருக்கு, திரும்பவும் போயிருக்கு, திரும்பவும் வந்திருக்கு, திரும்பவும் போயிருக்கு, திரும்பவும் வந்துக்கிட்டே இருக்குது. இதுலேயே இன்னொரு விஷயம் என்ன இப்போ பார்த்தீங்க, இது வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஸோ மார்க்கெட்டு இந்த லெவலுக்கு போச்சுன்னா என்ன ஆகுது, ரிஜெக்ட் ஆகி கீழே வருது, ரிஜெக்ட் ஆகி கீழே வருது. ஒரு ஒரு தடவையும் இந்த இடத்துக்கு போச்சுன்னா ரிஜெக்ட் ஆகி கீழே வருது. அதே மாதிரி இப்போது என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா, லேட்டஸ்ட்டாக இந்த லெவலுக்கு வந்ததுன்னா சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகுது, சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகுது, சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகுது. சரி, ஓகே, இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு லோயர் டைம் ஃப்ரேம் போய் ஒரு நாள் மட்டும் ட்ரேடு எப்படி எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? சும்மா ஜஸ்ட் போன வெள்ளிக்கிழமை என்ன நடந்திருக்கு, எப்படி ட்ரேடு வந்து எடுத்துருக்கலாம். இங்கே பாருங்கள், காலையில் மார்க்கெட் வந்து இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணவே இல்லை, இதுக்கு மேலே போய் க்ளோஸ் வைக்கலை. இந்த லெவல்லையே இருந்து எங்கே வந்திருக்கிறான், கீழே இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வந்துட்டான். ட்ரெண்ட் லைனுக்கு வந்தோன்னே என்ன பண்ணியிருக்குது மார்க்கெட்டு, ஹிட் அண்ட் ரன் அப்படின்ட்டு ஒரு என்ட்ரி மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்த்துருப்பேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஹிட் அண்ட் ரன் இந்த லெவலுக்கு வந்த உடனே என்ன பண்ணியிருக்கான், இங்கே வந்துட்டு மேலே இங்கே போயிட்டான். இதுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டியை வந்து கிராப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு ரிவர்சல் சிக்னல் கொடுத்துட்டு அங்கேருந்து என்ன பண்ணிட்டான், கீழே வந்தான். கீழே எவ்வளோ தூரம் வந்திருக்கிறான், கரெக்டாக திரும்ப வந்து இதே லெவலுக்கு வந்திருக்கிறான். இந்த தடவை லிக்விடிட்டி இது கீழே இருக்க லிக்விடிட்டி கிராப் பண்ண போனான்னா ஒரு தடவையும் வந்து கிராப் பண்ணியே தீருவான், எயிட்டி பர்சன்ட் கண்டிப்பாக பண்ணிடுவான். இந்த மாதிரியும் நடக்கும். அப்போ இந்த இடத்துக்கு வந்தோடனே நம்ம ட்ரேட் எடுத்துடலாமானா எடுக்கலாம். ஏன்னா லோ ஃபெயில்டு லோ அப்படிங்கிற கான்செப்ட்டு, அதான் அந்த என்ட்ரி மாடல் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபெயில்டு லோன்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரேட் நீங்கள் எடுக்கலாம், இல்லை ஈக்குவல் லோவும் நீங்கள் எடுக்கலாம், இல்லை வெறும் விக்கு மட்டும் கீழே, இது பாருங்கள், இது விக்கு மட்டும் கீழே போயிட்டு திரும்ப வந்து உள்ளேயே வந்து க்ளோஸ் வச்சிருச்சு. இந்த விக்குக்கு உள்ளேயே பாடி க்ளோஸ் வச்சுருக்கு. அதுக்கப்புறம் இந்த விக்கை கேன்சல் பண்ணல, அதை பிரேக் பண்ணி கீழே போகல. அந்த மாதிரி இப்போ வந்து இது வந்து ஃபெயில்டு லோ, இங்கே நீங்கள் என்ட்ரி எடுக்கிறீங்க. அப்போ நீங்கள் இங்கே என்ட்ரி எடுக்கலை, நான் எதுக்கும் நான் இந்த ஈக்குவல் லோக்காகவே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா மார்க்கெட் திரும்ப போயிட்டு வந்தது பார்த்தீங்களா, இந்த லெவலில் என்ட்ரி எடுக்கலாம். இப்போ எந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறீங்களோ அதுக்கு பக்கத்துலேயே எக்ஸிட் இருக்குது. நீங்கள் என்ட்ரு பண்ணுறதை பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நீங்கள் என்ட்ரி வந்து இங்கே எடுக்கல, பை என்ட்ரி இங்கே எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஸ்டாப் லாஸ் வந்து இங்கே போடுங்கன்னு நான் சொல்லலை. நீங்கள் என்ட்ரியே இங்கே தான் எடுக்க போகிறீங்க, ஜஸ்ட்டு இந்த இடத்துல எடுக்க போகிறீங்க, இங்கே எக்ஸிட் பண்ண போகிறீங்க. ஒருவேளை உங்களுக்கு அகேன்ஸ்டாக போச்சுன்னா உடனே எக்ஸிட் பண்ணிட போகிறீங்க. அதனால் ப பயப்படாமல் தைரியமாக என்ட்ரி எடுக்கலாம். இது என்னாச்சு, இது வந்து ஃப்ரைடே அவ்வளோதான் டைம் முடிய போகுதுங்கனால கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படின்னுருச்சு. அப்போ காலையில் மேலேருந்து கீழே வந்தது, கீழேருந்து மேலே போச்சு, திரும்பவும் மேலேருந்து கீழே வந்தது, திரும்பவும் ஒரு forty percent fifty percent range வரைக்கும் ஹை வரைக்கும் போயிடுச்சு. ஸோ இதுக்கு பிஃபோராக என்ன நடந்திருக்கு பார்ப்போமா? சும்மா இன்றைக்கி மட்டும் ஒரே தடவை பார்த்துருவோம், வீடியோ லென்த்தாக போகாதுன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணியிருக்கிறான், லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணிவிட்டு இது வந்து ஈக்குவல் ஐயோ இல்லைனா ஃபெயில்டு டாப் இங்கேயே செல் பண்ணலாம் ஆரம்பிக்கலாமானா செல் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஒரு அஞ்சு லாட் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, U S thirty அஞ்சு லாட் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கேயே நீங்கள் ஒரு லாட்டு போடலாம், அடுத்த ஒரு லாட்டு, அடுத்த ஒரு லாட்டு, நீங்கள் அந்த மாதிரி ஆட் பண்ணிட்டே போகலாம். அந்த அஞ்சை வந்து ஒன்று ஒன்றா பிரிச்சிடலாம். பாடி வந்து இந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் வச்சா என்ன பண்ணுவீங்க, அஞ்சையுமே எக்ஸிட் பண்ணிடுவீங்க. இல்லைன்னா நான் வெயிட் பண்ணி நான் கரெக்டாக ஈக்குவல் ஆகி வரும்போது நான் அஞ்சு போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் அதுவும் ஓகே தான், ஒன்றும் அதனால் தப்பு தப்பு ஒன்றும் இல்லை. ஒரு வேளை இந்த இடத்துக்கு வராமலேயே ஃபெயில்டு ஹைன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்துட்டு போயிட்டான்னா உங்களுக்கு அந்த ட்ரேடு கிடைக்காது, அவ்வளோதான். இப்போ இங்கே வந்து நீங்கள் இது வரைக்கும் வந்தால் பை பண்ணலாம், ஈக்குவல் லோ வந்தால் பை பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிங்கன்னா இங்கே வரைக்கும் வரல, வராமலே இங்கேருந்து அங்கே போயிட்டான். ஸோ இந்த மாதிரியும் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அஞ்சு லாட்டுன்னா அதை பிரித்து பண்ணுறதுக்கு பண்ணிங்கன்னா ஓகே. சரி, ஓகே, இப்போ கான்செப்ட் பார்ப்போமா. இங்கே வந்து லிக்விடிட்டி வந்து கிராப் பண்ணிவிட்டு ஒரே அடியே கீழே போயிடுச்சு. Hit and run, entry model one, hit and run. அங்கேருந்து எங்கே போச்சு, நேராக வந்து அந்த ட்ரெண்ட் லைன் கிட்ட வந்துருச்சு. வந்துட்டு மேலே போய் திரும்பவும் வருது, திரும்பவும் வருது. இந்த இடத்துல நீங்கள் ஒரு என்ட்ரி வந்து எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம்.
இங்கே என்ன நடந்திருக்கு நல்லா கவனித்து பாருங்கள். என்ன நடந்திருக்கு, இதுக்கு கீழே ரொம்ப மார்ஜினலாக க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த மாதிரி க்ளோஸ் வச்சா நீங்கள் பயப்படவே தேவையில்ல, வெயிட் பண்ணலாம். நல்லா கீழே வந்து க்ளோஸ் வச்சா தான் எக்ஸிட் பண்ணணும். அங்கேயே க்ளோஸ் வச்சா நீங்கள் எக்ஸிட் பண்ண தேவையில்ல. இப்போ அடுத்த உடனே என்ன ஆகிடுது, உங்கள் லெவல் வந்து இதுவாகிடுது. எது லேட்டஸ்ட் விக்கோ அந்த விக்கை தான் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். அதுக்கு கீழே பாடி வந்து க்ளோஸ் வச்சா தான் எக்ஸிட் பண்ணணும். இப்போ இது உள்ளேயே பாடி க்ளோஸ் வச்சிருச்சா, இப்போ அடுத்தது வந்து லேட்டஸ்ட் லெவலில் எது விக்கு இதுதான். இப்போ இந்த விக்குக்கு கீழே க்ளோஸ் பாடி க்ளோஸ் வச்சா தான் நீங்கள் வந்து இந்த ட்ரேடை பை ட்ரேடை வந்து எக்ஸிட் பண்ணுவீங்க. இல்லைனா அது வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்க. இப்போ என்ன நடந்திருக்கு, அதுக்கு கீழே க்ளோஸ் வைக்கலை. அதுலேருந்து என்ன பண்ணியிருக்கான், மேலே போய் மேலே போய் மேலே போய் மேலேயே போயிட்டான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக இருந்து ட்ரேட் எடுத்தீங்கன்னா வந்து ஈஸியாக வந்து இதில் வந்து நீங்கள் வின் பண்ணலாம். பொறுமை தான் இதில் வந்து தேவை. இப்போ இது ப்ரீவியஸ் லெவலில் ஏதோ இப்போ ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் லெவலில் கண்டிப்பாக இருக்கும். இப்போ இவ்வளோ தூரம் வந்தது, மார்க்கெட் மேலே போச்சு, திரும்ப வந்தது. இந்த இடத்துல நீங்கள் ஒரு பை ட்ரேடு வந்து இனிஷியேட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா வந்து எந்த கேண்டிலுடைய பாடியும் இது கீழே வந்து க்ளோஸ் வைக்கல பாருங்கள். இப்போ இது மேலே இவ்வளோ தூரம் போகுது, கீழே வருது. இந்த இடத்துல நீங்கள் எடுக்கலாம்னா இந்த இடத்துல எடுத்தீங்கன்னா உங்கள் ஸ்டாப் வந்து இங்கே இருக்கும். இங்கே எடுத்தீங்கன்னா உங்கள் ஸ்டாப் இங்கே தான் இருக்கும். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அஞ்சு ட்ரேடு இந்த மாதிரி நீங்கள் லாஸ் பண்ணுறீங்க. நீங்கள் இந்த இடத்துலையே நீங்கள் எக்ஸிட்லேயே என்ட்ரி பண்ணுறீங்க, வெளியே போகிற இடத்துலையே என்ட்ரி பண்ணுறீங்க. எல்லாம் வெளியே வந்தால் நீங்களும் அப்படியே போயிட போகிறீங்க. நீங்கள் இங்கே என்ட்ரி ஆகிட்டு இங்கே நீங்கள் வந்து ஸ்டாப் லாஸ் போட்டிங்கன்னா தான் உங்கள் லாஸ் வந்து பெருசாகும். நீங்கள் எ எக்ஸிட் ஆகிற இடத்துல தான் என்ட்ரி ஆகிறீங்கனால எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் என்ட்ரி ஆகலாம். இங்கேருந்து என்னாச்சு, மார்க்கெட் இப்படி போய் இப்படி போய் இங்கே போயிடுச்சு, இந்த ரெசிஸ்டன்ஸ் போயிடுச்சு. எங்கே க்ளோஸ் பண்ணலாம், இந்த ரெசிஸ்டன்ஸில் க்ளோஸ் பண்ணலாம், இல்லை இங்கேயே க்ளோஸ் பண்ணிடலாம் இந்த ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு இங்கேயே ஒரு நூறு டாலர் வந்துச்சு, எனக்கு நூறு டாலரே பெரிய விஷயம் போதும் அப்படின்னா இங்கேயே க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் எப்போ நீங்கள் கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணணும், இந்த விக்குக்கு கீழே வந்து க்ளோஸ் வச்சதுன்னா கண்டிப்பாக எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும். எங்கே வேணாலும் சரி, எவ்வளோ தூரம் மார்க்கெட் போனதுக்கப்புறமும் அந்த இடத்துக்கு கீழே வந்து க்ளோஸ் வச்சதுன்னா என்ன பண்ணணும், எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும். ஓ இந்த இடம் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து அப்போ கூட வரலப்பா, மேலேயே தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து லெவல்ஸ் கிடைக்கும் போது வந்து என்றைக்குமே வந்து மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து த்ரீ டிரைவ் பேட்டர்னு ஒன்று வந்து என்ட்ரி மாடல் வந்து லாஸ்ட் மாடலே தான். ஒன்று ரெண்டு மூணு ட்ரெண்ட் லைன் கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கும்போது என்ன பண்ணலாம், கண்டிப்பாக என்ட்ரி பண்ணலாம். இதுவும் அதே விஷயந்தான். ட்ரெண்ட் லைனை டச் பண்ணதுக்கப்புறமா வந்து ப்ரைஸ் என்ன பண்ணியிருக்கு, மார்ஜினலாக க்ளோஸ் வச்சுருக்கு மேலே. இப்போ நீங்கள் உடனே என்ன பண்ணுவீங்க, இந்த விக்குக்கு மேலே க்ளோஸ் வச்சா தான் எக்ஸிட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த லெவல்ஸை வந்து மூவ் பண்ணிப்பீங்க. ஸ்டாப் லாஸ் வந்து ஃபிசிக்கலாக போடக்கூடாது, நீங்கள் மனசில் தான் வச்சுருக்கணும். இதுக்கு மேலே போய் பாடி க்ளோஸ் வச்சுதுன்னா எக்ஸிட் பண்ணிடுவேன். இங்கேயே இங்கே இந்த லெவலுக்கு மேலே ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு லெவல், அதுக்கு மேலே க்ளோஸ் வச்சுன்னா எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும். ரொம்ப இங்கே போய் க்ளோஸ் வச்சா என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, ஓகே ரைட்டு எக்ஸிட் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான், நெக்ஸ்ட் ட்ரேட் பார்த்துக்கலாம். இப்போ என்னாச்சு, அங்கேருந்து அங்கேருந்து அப்படி இப்படி வந்து ஃபாலோ ஆகி ஃபாலோ ஆகி இவ்வளோ தூரம் கீழே வந்துட்டான். இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ட்ரி வந்து லோவர் டைம் ஃப்ரேமில் வந்து ஹையர் டைம் ஃப்ரேமில் கன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு லோவர் டைம் ஃப்ரேமில் வந்து வந்து நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நிறைய பணமும் பண்ணலாம். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த என்ட்ரி மாடலில் அந்த வீடியோ மற்ற தமிழ் வீடியோலாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் பெட்டர் கிளாரிட்டி கிடைக்கும். நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் போடுறேன், எல்லா சார்ட்லேயுமே இதான் நடக்குது. நம்ம பேங்க் நிஃப்டி பார்ப்போமா? பேங்க் நிஃப்டி ஒரு அருமையான ஒரு இது நான் பார்த்தேன், இது ஷேர் பண்ண முடியல என்னால் உடனே. பாருங்கள், அதே ட்ரெண்ட் லைன் தான். மார்க்கெட் ட்ரெண்டாகி கீழே வந்துக்கிட்டே இருந்தது. எங்கே வரைக்கும் வந்திருக்குது? இந்த ப்ரீவியஸ் லெவலில் இருக்குது பார்த்தீங்களா, அதை எப்போவுமே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவுமே இந்த ப்ரீவியஸ் லெவலை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாகவே என்ன சொல்லுவாங்க, இது ஃபுல்லாகவே ரிஜெக்ஷன் லெவல். இந்த விக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாடியிலிருந்து விக்கு எவ்வளோ தூரம் இருக்குதோ இது ஃபுல்லாகவே ரிஜெக்ஷன் லெவல் தான். இதுக்குள்ளார ப்ரைஸ் வந்ததுனாலே ரியாக்ட் ஆகும், கண்டிப்பாக ரியாக்ட் ஆகி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இது இந்த ட்ரேட் எடுத்துருக்க முடியுமானா எப்படி சொல்ல முடியல என்னால் கரெக்டாக. ஏன்னா இதுக்கு கீழே வந்து ஸ்வீப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே போய் திரும்ப ஈக்குவலையோ ஃபெயில்டு டாப்போ அந்த மாதிரி ஃபெயில்டு லோவோ வந்துட்டு மேலே போகும்போது தான் நம்மளுக்கு என்ட்ரி மாடல் படி என்ட்ரி கிடைக்கும். பட் இது வந்து ரிஜெக்ஷன் லெவல்லையே நீங்கள் ட்ரேட் எடுக்கிற மாதிரி இருந்ததுனாலும் எடுக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. பட் எங்கே நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்கனாலும் எங்கே உங்கள் எக்ஸிட்டு, இந்த விக்குக்கு கீழே க்ளோஸ் வச்சதுன்னா எக்ஸிட், வேறு ஆப்ஷனே கிடையாது. அப்புறம் பார்க்கலாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நல்லா பாருங்கள், இந்த லெவலில் இருக்குது பாருங்கள், இந்த லெவலுக்கு கீழே வந்தது மார்க்கெட்டு மேலே போயிடுச்சு. இப்போ இந்த ரிஜெக்ஷன் லெவலுக்கு வந்தது மேலே போயிடுச்சு. என்ன இருக்குது, ஒன்று ரெண்டு ரெண்டு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கா. அந்த ட்ரெண்ட் லைனை வந்து இழுத்து விட்றீங்களா, மூணாவது தடவை அங்கே வந்தோன்னா என்னாச்சு, கீழே வந்துச்சு. நாலாவது தடவை என்ன பண்ணுச்சு, லைட்டாக ரிஜெக்ஷன் காமிச்சிட்டு மேலே போயிடுச்சு. இப்போ இன்னொன்று தெரியுதா, இதில் இன்னொரு ட்ரெண்டு இங்கே ஆகிக்கிட்டே இருக்குது. இதை என்ன எதிர்பார்க்கலாம், ப்ரைஸ் இங்கே வந்துட்டு திரும்ப மேலே போய் மேலே போய் எந்த லெவல் வரைக்கும், இந்த லெவல் வரைக்கும் எதிர்பார்க்கலாம், இல்லைன்னா இந்த லெவல் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
இங்கே வந்தோன்னா நீங்கள் என்ன எதிர்பார்ப்பீங்க? இந்த இடத்துல எதனாச்சும் லோயர் டைம் ஃப்ரேமில் ரிஜெக்ஷனுக்கு பேட்டர்ன் எதனா இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, அப்படி பேட்டர்ன் இருந்ததுன்னா அதுபடி நம்ம ட்ரேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். மற்றபடி நீங்கள் இந்த ட்ரெண்ட் லைன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெண்டு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மார்க்கெட்டை வந்து ட்ரெண்டாகி தான் போகும். இங்கே வந்து ரிஜெக்ட் ஆகுது, வந்து ரிஜெக்ட் ஆகுது, வந்து ரிஜெக்ட் ஆகுது, வந்து ரிஜெக்ட் ஆகுது. அதனால் எப்போவுமே நீங்கள் வந்து ட்ரெண்ட் லைனை போட்டு கற்றுக்கோங்க. ட்ரெண்ட் லைனை வந்து சார் இப்படி தான் போடணும், இந்த பாடியும் இந்த பாடியும் தான் கனெக்ட் பண்ணணும், இந்த விக்கையும் இந்த விக்கையும் தான் கனெக்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் இது இது இங்கே இருக்குது, இது இப்படி வந்து கனெக்ட் பண்ணால் எனக்கு வரலையே அப்படின்னு அப்படிலாம் கிடையவே கிடையாது. நிறைய இடத்த கனெக்ட் பண்ணணும். ட்ரெண்ட் லைனை போடும்போது ஒரே விஷயத்தை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நிறையா இடத்த வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணணும். இப்போ வந்து இந்த இடத்த கனெக்ட் பண்ணிட்டீங்க, இந்த இடத்த கனெக்ட் பண்ணிட்டீங்க, ஆட்டோமேட்டிக்காக இந்த இடம் கனெக்ட் ஆகிடுச்சு, இந்த இடம் கனெக்ட் ஆகிடுச்சு, இந்த இடம் கனெக்ட் ஆகிடுச்சு. இவ்வளோ தான் ட்ரெண்டு. அப்போ இந்த இடத்துக்கு வரும்போது நீங்கள் செல் ட்ரேடை வந்து எதிர்பார்ப்பீங்க, இந்த இடத்துக்கு வரும்போது செல் ட்ரேடை எதிர்பார்ப்பீங்க. எப்போவுமே பையோ செல்லோ ஆகிறதுக்கு முன்னாடி என்ன ஆகும், பெரும்பாலான நேரங்களில் இந்த மாதிரி வந்து ஸ்வீப் பண்ணுவான், லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணுவான். லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணிட்டு தான் போவான், மேலே போகிறதா இருந்தாலும் சரி, கீழே போகிறதா இருந்தாலும் சரி. சரி, இந்த இடத்துல தான் இந்த மாதிரி ட்ரெண்டாக இருக்குது, வேறு எங்கேயாச்சும் நீங்கள் ட்ரெண்டாகிறது காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னா அதை பாருங்கள். சும்மா நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ட்ரெண்டாகி தான் போயிருக்கு. இது ட்ரெண்டாகி தான் கீழே வந்திருக்கும், பிரேக் ஆகி மேலே போயிடும். இது இது வந்து support resistance, support resistance trade. டோட்டலாக இந்த இடத்துக்கு போனால் ரிஜெக்ட் ஆகுது, இந்த இடத்துக்கு வந்து சப்போர்ட் எடுக்குது. அப்போ ஏதோ ஒரு சைடு வந்து பிரேக் பண்ணிடுவோம். இப்போ இந்த ரேஞ்ச் பவுண்டு மார்க்கெட்டை வந்து ட்ரேடே பண்ண முடியாது, ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் வந்துட்டு இங்கே ட்ரேட் பண்ணக்கூடாது, இங்கே பண்ணலாம். இது செல் பண்ணிடலாம், இது செல் பண்ணிடலாம், இது செல் பண்ணியிருந்துடலாம், இது பையி, இது பையி, இது பையி, இங்கேயும் பை தான். ஆனால் கீழே போய் க்ளோஸ் வைக்கும்போது என்ன பண்ணணும், எக்ஸிட் பண்ணிட்டு போயிடணும், லாஸை வந்து புக் பண்ணிக்கணும். இந்த ஒரு லாஸுக்காக இந்த ப்ராஃபிட் எல்லாத்தையும் விட முடியாதுல்ல. ஸோ நீங்கள் ரேஞ்ச் பவுண்டு மார்க்கெட்டை தாராளமாக ட்ரேட் பண்ணலாம். என்ன ஒரே விஷயம், வெளியே வந்து க்ளோஸ் வச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக எக்ஸிட் பண்ணியே ஆகணும். அப்புறம் பார்த்துக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், ஒரு நாள் வெயிட் பண்ணுவோம், வந்துடுவான், அந்த மாதிரிலாம் நீங்கள் என்றைக்குமே ட்ரேடிங்கில் நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு டிசிப்ளின் ட்ரேடிங், டிசிப்ளின் ட்ரேடிங்னு சொல்லுவாங்க, அது இதுதான் டிசிப்ளின். அது வந்ததுன்னா எக்ஸிட்னா எக்ஸிட் பண்ணியே ஆகணும், அப்போ தான் உங்களால் ப்ராஃபிட் பண்ண முடியும். இது பாருங்கள், இப்படி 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 ட்ரெண்ட் லைன் வந்தது, இங்கே பிரேக் ஆச்சு, மேலே போயிடுச்சு. So Indian market, forex market, எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, சப்போர்ட், ரெசிஸ்டன்ஸ், ட்ரெண்ட் லைன் மூணையும் வரைஞ்சிக்கோங்க. நல்லா வந்து ட்ரேட் பண்ணி நிறைய சம்பாதிங்க. நன்றி.